இந்திய சமையலறையில் உப்புக்கு எப்போவுமே பிரதானமான ஒரு இடம் உண்டு. நம்ம ஒரு ஸ்வீட் பண்ணால் கூட அதில் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்குவோம். மகாலட்சுமியின் அம்சமாகவே நம்ம அந்த உப்பை கருதுகிறோம். அதனால எப்போவுமே நம்ம கிழக்க பார்க்க நின்று சமைக்கும்போது நம்ம வலது கை பக்கத்தில் தான் உப்பு வைக்கணும்னு சொல்லுவாங்க. தலைக்கு மேலே உப்பை வச்சு மேலேருந்து எடுக்கிற மாதிரி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுபடி தான் நானும் வச்சுருந்தேன். அன்னபூரணியும் அங்கே இருந்தாங்க. நிறைய யூடியூப்லாம் பார்த்து இந்த மாதிரி ஒரு மனை மேலே வைக்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. அது மாதிரி தான் இன்றைக்கி நான் செஞ்சு பார்த்தேன். ஒரு மனையில் மஞ்சள் பூசி கோலம் போட்டு அன்னபூரணி தாயார் உப்பு ஜாடியெல்லாம் வச்சுட்டு பக்கத்தில் ஒரு விளக்கும் பொருத்தி வச்சேன். பார்க்க நிஜமாவே ரொம்ப அம்சமாக தான் இருந்துச்சு. ஆனால் அடுப்பு பக்கத்தில் தீபம் ஏற்றுறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம இருக்கிற நேரம் மட்டும் தீபத்தை ஏற்றிட்டு நம்ம அடுப்படியை விட்டு வெளியில் ஏறும்போது தீபத்தை மலை ஏற்றிடுறது சேஃப்டி சைடுக்கு நல்லது. நன்றி. இந்த இது எப்படி இருக்குது, இந்த செட்டப் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.